2024ஆம் வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடப்பதற்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக 2024 குபேரர்கள் குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியுள்ளேன். இந்த குழுவில் 12 மாதங்களில் 120 வழிபாடுகள் இலவசமாக சொல்லித்தரப்படும். இந்த குழுவோட லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டுள்ளது. விருப்பப்படுறவங்க இந்த குழுவுல சேர்ந்துக்கலாம். இந்த குழு பற்றி விளக்கம் ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். குபேரர் குழுவில் இணைந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024ஆம் வருடம் புத்தாண்டு யாருக்கெல்லாம் வசந்த காலம், எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை அடைய போறாங்க அப்படிங்கிறத இந்த ஆடியோல சொல்ல போறேன். இது ஒரு வித்தியாசமான ராசி பலன் நிகழ்ச்சி. 2024 ஆண்டு பலனை ரொம்ப சுருக்கமா வித்தியாசமா சொல்ல போறேன். எப்படி சொல்ல போறேன்னா பாசிட்டிவா சொல்ல போறேன். எப்படின்னு ஆடியோ முழுசா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். மேச ராசிக்காரங்களே, இந்த 2024ஆம் வருடம் லாபம் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகின்றது. தொட்டதெல்லாம் துலங்க போகின்றது. ரிஷப ராசிக்காரங்களே, உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று ஆனந்தமாய் பாட்டு பாட போறீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு நவ கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போது, எல்லா தடையும் உங்களை விட்டு விலக போகுது. கடகராசிக்காரங்களே, உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேற போகுது. மகிழ்ச்சி தாண்டவம் ஆட போகுது உங்க குடும்பத்துல. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமான ஆண்டாக 2024ஆம் வருடம் இருக்க போகின்றது. லாபம் லாபம் லாபம். கன்னி ராசிக்காரங்க கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது, கவலைகள் எல்லாமே தீரப்போகுது. குருவின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், உத்தியோகத்தில் உயர்வு, அதாவது ப்ரமோஷன், அதே மாதிரி கடன் எல்லாம் தீர்ந்து ஆனந்தமா வாழ போறீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது, ஆனந்த கூத்தாட போறீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வருடமாக 2024 இருக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் உங்களை தேடி வரப்போகுது. யோகம் தான், அதிர்ஷ்டம் தான். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த துன்பமும் இருக்காது இந்த 2024ல. மீன ராசிக்காரங்களுக்கு ஆண்டு முழுவதும் நல்லது நடக்க போகுது, யோகமா இருக்க போகுது. இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், என்னது 12 ராசிக்காரர்களுக்கும் சாமி எல்லாம் நல்லதாவே சொல்றாரு? ஏன்னா நாம ராசி பலனை பொறுத்த அளவுக்கு அல்லது ஆண்டு பலனை பொறுத்த அளவுக்கு எப்படி நம்ம பார்த்து பழகிருக்கோம்னா, ஒரு ராசிக்கு நல்லது சொன்னா இன்னொரு ராசிக்கு கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம பழகிருக்கோம். இப்ப இதுல இந்த ஆடியோல 12 ராசிக்காரர்களுக்கும் அற்புதமா இருக்கு, யோகமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அவசரப்பட்டு இந்த ஆடியோ கட் பண்ணிடாதீங்க, முழுசா கேளுங்க. முழுசா சொல்ல போறதை கேளுங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் நான் சொன்ன நல்லது எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும். அதைத்தான் இந்த ஆடியோல ரொம்ப விசேஷமா சொல்ல போறேன். ஆண்டு பலனுக்கு போலாமா? மேச ராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த ஆண்டாக இருக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. எப்ப தெரியுமா? நீங்க தைரியமாக மனபயமின்றி செயல்களை செய்யும் பொழுது. இந்த 2024 தைரியமா இருங்க, எந்த மனபயமும் வேண்டாம். உங்களுக்கு அற்புதமான ஆண்டாவே இருக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றதுன்னு பாட்டு பாட போறீங்கன்னு சொன்னேன். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கணும். தேவையற்ற செலவுகளையும் தீய எண்ணம் கொண்ட நண்பர்களுடைய பழக்கத்தையும் குறைத்து கொண்டால் நீங்க இந்த அற்புதமான பாட்டை இந்த 2024 பாடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நவகிரகம் எல்லாமே சாதகமா இருக்க போகுது, எல்லா தடையும் உடைய போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? விடாமுயற்சியுடன், தன்னம்பிக்கையுடன், இறை பக்தியுடன், குரு பக்தியுடன் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தொடங்க வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேற போகுது, மகிழ்ச்சி தாண்டவமாட போகுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கடன் வாங்குறத நிறுத்தணும். தேவையில்லாத செலவுக்கெல்லாம் கடன் வாங்காதீங்க. ஆடம்பர செலவை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி கண்ட உணவுகளை சாப்பிடாம, கண்ட நேரத்துல சாப்பிடாம ஆரோக்கியமான நல்ல உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா மகிழ்ச்சி தாண்டவமாடும். சிவராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஆண்டா இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். லாபம் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? விரைய செலவை குறைக்கணும். தேவையற்ற சோம்பேறித்தனத்தை நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தை விட்டொழிக்க வேண்டும். உழைப்பை முழுமையாக செலுத்த வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது, கவலையெல்லாம் தீரப்போகுது, குரு பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? மனதைரியத்துடன் செயல்படணும். மனதைரியம் தான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாதீங்க. இந்த வருடம் நீங்கள் உத்வேகத்துடன் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் செயல்படுத்தினால் நான் சொன்ன நல்லது அப்படியே நடக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், ப்ரமோஷன்லாம் கிடைக்க போகுது, கடன்லாம் தீரப்போகுது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? யார்கிட்டையும் தேவையில்லாம கோபப்படாதீங்க. வார்த்தைகளை கவனமா பேசுங்க. மத்தவங்களை மதிக்க கத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? தியானம் பண்ணணும். விருச்சிக ராசிக்காரங்களே தியானம் பண்ணணும். மனதை நிலைநிறுத்தணும், ஒரு இடத்துல நிலைநிறுத்தணும். மனப்பதட்டம் இல்லாமல், மனபயம் இல்லாமல், கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் வாழ பழகி கொள்ள வேண்டும் விருச்சிக ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணா போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒவ்வொரு நாளையும் தொடங்கணும். ஏன்னா அற்புதமா இருக்கு. தைரியமும் நம்பிக்கையும் இருந்தா நான் சொன்ன நல்லது உங்களுக்கு அப்படியே நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு பொன்னான வாய்ப்புலாம் தேடி வரப்போகுது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? சோம்பேறித்தனத்தை அறவே இல்லாம பாத்துக்கணும்.
நிதானமா செயல்படணும், அவசரம் காட்டக்கூடாது. மகர ராசிக்காரங்களே அவசரப்படாதீங்க. காலம் கழியும் வரை காத்திருந்தால் நான் சொன்ன நல்லது நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, துன்பமும் வராது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உற்சாகமா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். எனக்கெல்லாம் இது நடக்க போகுதா அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையோட இருக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த 2024 சூப்பரா இருக்கு. அடுத்தது மீன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு முழுவதும் நல்லது நடக்க போகுது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? யாரையும் நம்பி பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களே எல்லா வேலைகளையும் முன்னின்று உங்கள் மேற்பார்வையில் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சா மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமா இருக்கும். அன்பான சொந்தங்களே, இந்த ஆண்டு ராசி பலன் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். ஆனால் இந்த ராசி பலனை நான் எப்படி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்குங்கிறத தெளிவா கணித்து, கடந்த 3 நாட்களாக அதை தெளிவாக கணித்து, கெட்டது நடக்க போது கவனமா இருங்க, உஷாரா இருங்கன்னு சொல்றதை விட இதை பாசிட்டிவா சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த ராசி பலன். எதையுமே பாசிட்டிவா நம்ம பேசி பழகுவோம். இந்த ராசிக்காரங்களுக்கு சுமாரா தான் இருக்கு, இந்த ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்றதை விட 12 ராசிக்காரருக்கும் சூப்பரா இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற வழியைத்தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதைத்தான் இந்த ஆடியோல சொல்லியிருக்கேன். அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 50 பேர்த்துக்கு பகிர்ந்துக்கோங்க. நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம், நல்லதே நமக்கு நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லது நிச்சயமா நடக்கும். பொதுவா இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு தகவலை சொல்லிடுறேங்க. இந்த 2024 உண்மையாலுமே அருமையான ஒரு ஆண்டுங்க, அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டுல நீங்க என்ன செய்யறீங்கன்னா, தியானம் பண்ண பழகுங்க. தியானங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம்லாம் கிடையாது. தியானம் பண்ண பழகுங்க, யோக மார்க்கத்தை தேடி போங்க, மன அமைதியை தேடி போங்க, உங்க மனதை ஒருநிலைப்படுத்துங்கள், தேவையற்ற எண்ணங்களை குறைச்சி நல்லதே நினைங்க, நல்லது நினைங்க, பாசிட்டிவா இருங்க, பாசிட்டிவா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க. உங்க அத்தனை பேருக்கும் நல்லது நடக்க போகுது, உறுதியா சொல்றேன். இந்த 2024 12 ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ராசியே தெரியாதவர்களுக்கும் முழுசா நல்லது நடக்க போகுது. எனவே இந்த ஆண்டு தியான மார்க்கத்துல வாங்க, தியானம் பழகுங்க. நமது ஆனந்தொலி அறக்கட்டளை வர டிசம்பர் 31ஆம் தேதி அற்புதமான ஒரு ஆனந்த யோக தியான முகாமை நேரடியாக நடத்த போறேன். இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில இந்த தியான முகாம்லயே உங்களது உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களும் தீர்வதற்கு அற்புதமான ஒரு குணப்படுத்தும் சிகிச்சையை தரப்போறோம். அதுவும் தியானத்தின் மூலமாக, தொடுதலின் மூலமாக அற்புதமான ஒரு சிகிச்சை. இதை தான் ஹீலிங்னு சொல்லுவாங்க. ஹீலிங்னு சொல்றதை விட நான் என்னுடைய பாஷையில குணப்படுத்தும் தொடுதல் அப்படின்னு சொல்லுவேன். இந்த தியான முகாமுக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் எல்லா வியாதியும் தீரப்போகுது. 2024 யோகமா இருக்க போகுது. வாங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு வாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி எந்த கட்டணமும் கிடையாது. சரிங்களா அன்பானவர்களே? இந்த ராசி பலன் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்த ஆடியோல நான் இன்னொரு அற்புதமான விஷயம் உங்களுக்காக சொல்ல போறேன். இந்த 2024 உங்களுக்கு இன்னும் யோகம் ஏற்பட, அதிர்ஷ்டம் ஏற்பட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு அற்புதமான வழிபாடு, அதாவது பரிகாரம் சொல்ல போறேன் அடுத்த ஆடியோவில். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம் ஒரு மந்திரம் 2024 என்ற எங்களது வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் 2024ஆம் வருடத்தின் ராஜ வசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுவுக்கு சேவை கட்டணம் உண்டு என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் என்ன ஆன்மீக விவரங்கள் தேவைனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.